Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவியில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த 12 ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப தன்னம்பிக்கையான குணமும் அதிகமா இருக்கும். நீதியான குணம், நேர்மையான குணம் எல்லாமே பாருங்க மேசராசியுடைய தொடர்பு அதிகமா உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க மேசராசிக்கிட்ட நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு எல்லா பயிற்சியும் இதனால் வரைக்கும் சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இப்ப இந்த மூன்று பயிற்சியும் மேசராசிக்கு என்ன பண்ண போகுது, இதான் இங்க பார்க்கக்கூடிய பலன். மூணு பயிற்சி ஒரே வீடியோவில்.
இப்ப எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. அம்மன் அருள் டிவியில ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி, அப்புறம் குரு பெயர்ச்சி, இப்ப ராகுகேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப பாக்குறது இந்த மூன்று கிரக பெயர்ச்சியுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. கண்டிப்பா இது முக்கியமான ஒரு பதிவுங்க மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா இந்த மூணு கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன பலன் இதையும் நம்ம கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பாருங்க, மேசராசிக்கு ஏழரை சனியே கிடையவே கிடையாது. ஏழரை சனி இல்லை, 11ஆம் இடத்துல சனி இருந்தார். அது நல்ல ஒரு அமைப்புல தான் இருந்துச்சு. 11ஆம் இடத்துல சனி இருந்தாரு, 12ஆம் இடத்துல ராகு இருந்தார். இந்த ராகு கேது என்ன பண்ணியிருக்கும் நிறைய பேருக்கு கேட்டா சொல்லுவாங்க மேசராசிக்காரங்களுக்கு. அடுத்து பாருங்க, குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தார், வருமானத்துல போய் குரு இருந்தார். இப்ப பாருங்க, 3ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு இந்த அமைப்புல. இப்ப பாருங்க, 6ஆம் இடத்துல கேது இருக்கார், 11ஆம் இடத்துல ராகு பகவான் லாபத்துக்கு போயிட்டாரு, 12ஆம் இடத்துல விரைய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். இப்ப இதுல எந்த கிரகம் வீக்கா இருக்கு, எந்த கிரகம் பலமா இருக்கு? எல்லா கிரகமும் மேசராசிக்கு பலமா இருக்கு. மூணு கிரகமே பாருங்க, இந்த ராகு கேது, சனி பகவான், குரு பகவான், இது எல்லாமே பலமா இருக்குன்னு தான் சொல்லணும். இங்க கெட்ட பலன் கிடையாது மேசத்துக்கு. தயவு செய்து அது கெட்ட பலனை எடுத்துக்காதீங்க. இந்த மூன்று கிரக பெயர்ச்சியுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை மட்டும்தான் கொடுக்கும். இதுல கெட்ட பலன் கிடையாது. சனி பகவான் மட்டும் ஜாதகத்துல எப்படி இருக்கார் மட்டும் ஜாதகத்தை பார்த்துக்கங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா மட்டும் எடுத்துக்கொண்டு போங்க. இந்த மூன்று கிரகமும் இந்த வருஷத்துல பாருங்க உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். தயவு செய்து உங்க ஜாதகத்துல எந்த திசை புத்தி, எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாத்துங்க. நம்ம சொன்ன வேண்டிய விஷயத்துல இந்த கிரகத்துடைய தொடர்பு வருதான் பாருங்க. ஒண்ணு சனி பகவான் வர்றாரா, இல்ல குரு பகவான் வர்றாரா, இல்ல ராகு கேது புத்தி வருதா மட்டும் பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மேசராசியை பொறுத்தவரை விரயசனி இருக்கு, கடுமையான ஒரு பாதிப்பு இருக்கு இந்த வருஷத்துல, ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஜாதகம் எடுத்துக்கிட்டு ஓடுறது யாருன்னா மேசராசியா இருக்கீங்க. நிறைய பேர் பாருங்க, நம்ம லைஃப்ல ஏதாச்சும் மாறுமா மாறாதா, இப்ப விரயசனி வந்து பாதிக்குமா பாதிக்காதான்னு சொல்லி நிறைய பேர் குழப்பத்துலீங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நீங்க எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா, விதி ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். விதி ஜாதகத்துல அங்க நல்லா இருந்தா ஏழரை சனி வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ணாது உங்களுக்கு, எந்த கெட்ட பலன் நடக்காதுங்க. ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகரா வந்துருவாரு. இப்ப ஏழரை சனி வந்தப்புறம் தான் அவர் பெரிய விஷயத்தையுமே சாதிப்பாரு. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதே சரி, சில பேருக்கு சனி பகவான் சரியில்லை என்ன பண்ணாருன்னா, உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருந்தார். எப்ப 3 மாசமா மேசராசியை கேளுங்க, எத்தனை பேர் மருத்துவ செலவு, ஒரு மனக்குழப்பம், வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, நம்ம நண்பர்கள் பழக்கத்துல பிரச்சனை, நிறைய பேருக்கு தடை, இன்கமே சரியா இல்லை. 1 லட்சமா இருந்தாலும் இப்போ ஒரு செகண்ட்ல செலவாகுது. கேட்டு பாருங்க மேசராசியை பொறுத்தவரை. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, தாய்மாமா ஒரு பிரச்சனை, சகோதர சகோதரி உறவு பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தாங்க மேசராசிக்காரங்க. இப்படி சொல்லணும் மேசராசி.
இந்த கிரக பயிற்சி இதுக்கு முன்னாடி நம்ம ராகுகேது பயிற்சி கொடுத்து அம்மன் அருள் டிவில பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஜாதகம் நிறைய நிறைய கொடுத்துருந்தாங்க. இனிமே பாருங்க, இந்த ராகு கேதால எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு பலன் யோகத்துல போய் உட்காந்துருக்கு. இந்த ராகு கேதுங்கிறது மிகப்பெரிய யோகத்துல உட்காந்துருக்கு. யாருக்கு? மேஷத்துக்கு மட்டும். இதுக்கு முன்னாடி நிறைய தடையை கொடுத்துருச்சு. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணதே இந்த ராகு கேது தான். நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, காலில் வலி எத்தனை பேர் இருந்துச்சு கேட்டு பாருங்க. வண்டி வாகனத்தை எத்தனை பேர் ரிப்பேரு, அது இல்லாம நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எத்தனை பேருக்கு ஒரு தடை. இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தது மேச ராசியா இருக்கும். வேலை சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, வேலை பார்க்கறதுல பிரச்சனை எல்லாமே கலகம். அந்த ராகு கேது கண்டிப்பா பண்ணுச்சுங்க. கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாரு. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் வலி, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தங்கள், பொருளாதார வருமானத்தை ரொம்ப செலவு, வர விட செலவு அதிகமா இருந்துச்சு. இது மாதிரி நிறைய தடையில சொல்லிக்கிட்டே போகலாம் மேசத்துக்கு. ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்கவே கிடையாது. ஏன்னா அவர் போனது மிருகசீரிடம், செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாய் இப்ப நீசமாயி 3 மாசமா உட்கார்ந்துருக்காரு, எதுவுமே நல்ல பலனை கொடுக்கவே கிடையாது. ஆனா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு. மே மாசம் கடைசிக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் நிறைய நல்ல பலன் இருக்கு. இது வந்து மே மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, எல்லாமே மேசத்துக்கு நல்ல ஒரு நிம்மதினா மே மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் தான். ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வர்றது மே மாசம் 31ஆம் தேதி வர்றாரு. அப்ப அதுக்கப்புறம் தான் உங்க வாழ்க்கையும் மாறும். அதுக்கான நேரம் கண்டிப்பா வரும் பாருங்க. 14, 18ல ஒரு நிறைய பேர் ரிலீஃப் ஆயிரும். இருந்தாலும் இந்த வருஷத்துல பாருங்க, எந்த கிரகத்துடைய பாதிப்பும் அதிகமா கிடையாது. குருவால எந்த பாதிப்பும் கிடையாது, ராகு கேதால எந்த பாதிப்பும் கிடையாது. சனி பகவான் மட்டும்தான் இவங்களுக்கு விரயத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப விரய சனி நல்லதா கெட்டதா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த சனி பகவான் எங்கெங்க பாக்குறாலும் அங்கெல்லாம் பார்வைக்கு பலன் உண்டு. ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா இருந்து அவர் 12ஆம் இடத்துல 2ஆம் இடத்தை பாக்குறாரு, வருமான பொருளாதாரத்தை வெளிநாடு வெளியூர்மா கொடுத்தாரா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இப்ப வெளிநாடு வெளியூர்லாம் போறவங்களாம் நிறைய பேருக்கு வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த 3 பயிற்சியால் சொல்றேன், கண்டிப்பாக வருமான இன்கம் வெளியூர்லயோ இடம் விட்டு இடம் போனோ வரலாம், வருமானம் கண்டிப்பா வரலாம். இல்ல இடம் மூலியமா வரலாம், இல்ல பெருங்கொண்ட பணம் ஏதாவது கொடுத்து அந்த பணம் இப்ப இந்த இடையில கிடைக்கலாம். இந்த மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா சப்போர்ட்டா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாருங்க. இந்த வருஷத்துக்குள்ள பாருங்க, வெளியூர்ல போறவங்க வெளிநாட்டுல சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு வருமான இன்கம் இந்த மேசராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். இந்த 3 கிரக பயிற்சியால் சொல்றேன், எப்போதுமே சரி நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா இந்த வருஷத்துல உண்டு. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு நான் வெளிநாடு போனா வெளியூர்னா கண்டிப்பா போவீங்க. அங்கேயே வேலை உத்தியத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கேட்கறாங்களா, கண்டிப்பா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் வீட்டுல இருந்து கேது பகவான் விலகிட்டாரு. அப்ப வேலை உத்தியத்துல மேல அதிகாரிட்ட நிறைய பிரச்சனை இருந்துச்சு, தடை இருந்துச்சு. எனக்கு முன்னாடி வேலை பார்த்தேன், வேலை முன்னாடி போயிட்டா என்னால போக முடியல. கண்டிப்பா இப்போ நீங்க போவீங்க வேலை உத்தியத்தினால ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட கடனா கொஞ்சம் அடைச்சிருவீங்க. கொஞ்சம் லோன் எந்த பேங்க்ல கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும் பாத்துங்க. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். இப்ப வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ எல்லாமே எப்போ வாங்கினா இந்த மே மாசம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும்.
ஆக முதல்ல இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய சுப செலவு, நிறைய பேர் வீட்டு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஏன்னா அந்த செவ்வாய் பகவான் இனிமே நல்லா பலமாயிருவார். செவ்வாய் எப்ப கடகராசியை விட்டு வெளில வர்றாரோ அப்பதான் உங்களுக்கு நிம்மதி. மே மாசம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாப்ப இந்த 3 கிரகத்தோட பயிற்சி அதுக்கப்புறம் பயங்கரமா வேலை செய்யும் மேச ராசியை பொறுத்தவரை. நல்லா பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை, திருமணம் நடக்காதவங்களாம் பாருங்க, நிறைய பேருக்கு மே மாசம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சு பேசுவாங்க. பிடிச்ச பெண்ணை கண்டிப்பா திருமண சாசனம் எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய பேர் அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே தடையா இருக்கு. மேக்சிமம் 3 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் இருக்காது. திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு மருத்துவ படிப்பு சார்ந்த விஷயத்தை படிக்கலாம், அங்கே மருத்துவ வேலை கிடைக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கண்டிப்பா 100க்கு 100% இந்த 3 கிரக பயிற்சியால் கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த ராகு கேது பயிற்சியாலும் குரு பயிற்சியாலும் இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு பாருங்க. சனி பயிற்சியாலும் உங்களுக்கு ஏழரை சனி மட்டும் நல்லதா மட்டும் பாத்துக்கங்க, பாத்துக்கிட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும் பாத்துங்க. தொழில் பண்றது கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பாடு பண்ணணும். மேச ராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா மட்டும் தான் தொழிலுக்குள்ள இறங்கணும் பாத்துங்க. இந்த விரைய சனியால சொல்றேன். சனிபான் நல்லா இருந்தா தொழில் சார்ந்த விஷயம் தைரியமா இருங்க, நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். நிறைய பேர் பாருங்க, மெயினா அரசியல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், எத்தனை பேருக்கு லாட்டரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு. ராகு கேது அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. மெயினா இந்த 3 கிரகத்தை பயிற்சியை விட இந்த ராகு கேது பயிற்சி தான் உங்களுக்கு பயங்கரமான லாபத்தை கொடுக்கும் பாருங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம், இது எல்லாமே இந்த 3 கிரக பயிற்சியால் பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு பாத்துங்க. ஏன்னா குரு 3ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல கேது பகவான், 11ஆம் இடத்துல ராகு பகவான், இந்த சனி மட்டும்தான் உங்களுக்கு வீக்கா இருக்காரு. இது மட்டும் தான் கொஞ்சம் கவனம். மற்றபடி எல்லாமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்டரி யோகம் எல்லாமே அதிகமா இருக்கும் பாத்துங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றியா இருக்கும் பாருங்க. இந்த 3 கிரக பயிற்சியால் வரக்கூடிய நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வர அஸ்வினத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சுபகாரியம், சுப செலவு குடும்பத்துல உண்டு. திருமண தடை இருக்கு, திருமண தடை நீங்கிரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். பிடிச்ச பக்கத்துலதான் பொண்ணு வரும், பக்கத்துல தான் மாப்பிள்ளை வரும் பாத்துங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். வருமான பொருளாதாரம் தடை இல்லாம இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு பாத்துங்க. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்து பரணிசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே தடைப்படுச்சு, இனிமே தடைப்படாது. செலவை நிறைய பார்த்துட்டீங்க, வருமான இன்கம் சரியா இல்லை, இனிமே நல்லா இருக்கும். வருமான இன்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு பரணிசில பிறந்தவங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே யோகம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும், ஒரு தன்மையான குணமும், ஒரு விட்டு கொடுத்து போற குணமும், ஒரு நேர்மையான குணமும், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே பாருங்க, நல்லா ஒரு வெற்றிகள் கொடுக்குது பாருங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம், படிப்பு கல்வியில எல்லாம் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர்ப்பது எல்லாமே தேடி வருது பாருங்க. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவர்கள் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாருங்க. வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.